ஒரு விவசாயி ஒருத்தர் ஒரு வயசான பொதி சுமக்கிற கழுதை ஒன்றை வளர்த்துக்கிட்டு வராரு. அந்த கழுதைக்கு ரொம்ப வயசாகிட்டதால பெருசாக அதனால் ஒன்றும் சுமக்க முடியல. தினமும் அந்த கழுதையை கூட்டிக்கிட்டு கொஞ்சம் குறைஞ்ச அளவு மூட்டைகளை அந்த மு கழுதையோட முதுகில் வச்சுக்கிட்டு தன்னுடைய தோட்டத்துக்கு போய் வேலை பார்த்துட்டு திருப்பி வீட்டுக்கு வர்றது தான் அந்த விவசாயியோட வேலை. ஒரு நாள் வழக்கம் போல் கழுதையை அழைச்சிக்கிட்டு தோட்டத்துக்கு வேலைக்காக போகிறாரு. அப்போது அந்த கழுதை தெரியாதனமாக ஒரு வறண்ட கிணத்துக்குள்ளே கீழே விழுந்துடுது. அந்த கழுதையோட அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்து அந்த விவசாயி கிணத்தை எட்டி பார்க்குறாரு. கழுதை கீழே கிடக்கிறத பார்த்துட்டு பதறி போய் அந்த கழுதையை தூக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணுறாரு. ஆனால் ஒரு யோசனையும் கிடைக்கவே இல்லை. ஆனால் இப்போ அந்த கழுதையை பற்றி யோசிக்கிறாரு. இந்த கழுதை வயசான கழுதை, பொதியும் நிறையா சுமக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது, மூட்டைகளை வந்து நிறைய ஏற்ற முடியல, இதுக்கு விட வந்து இன்னும் ஒரு வயசான இளம் இளம் வயசு கழுதையை வந்து அழைச்சிட்டு வந்தால் நமக்காவது வந்து யூஸ் ஆகும். இதுவே வயசாகி போயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாளில் செத்து போக போகிற கழுதை தானே, இதை வச்சு ஜேசிபி வச்சு தூக்கிறதா எதை வச்சு தூக்கினாலும் இதை தூக்கிறதுக்கான செலவு இந்த கழுதையோட விலையை விட அதிகமாக இருக்குது. அதனால் இந்த கழுதையை வந்து நம்ம தூக்குறது வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கிராமத்தில் இருக்கிறவங்கள்ட்ட எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள், இந்த வயசான கழுதையை வச்சுட்டு என்னால் முடியல, இந்த கழுதையை வந்து அப்படியே போட்டு மூடிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற மண் மூட்டை வெட்டி மண்வெட்டியால் கூடையில் கொண்டாந்து கொட்ட சொல்கிறாங்க. இப்போது அந்த விவசாயி சொன்னதை கேட்டு ஊர் மக்களும் அந்த வறண்ட கிணத்துல மண்ணை கொட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த முட்டு மண்ணை கொண்டாந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி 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 ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த கழுத்தை வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கறதுக்காக கிணத்தை எட்டி பார்க்குறாங்க. ஏன்னா அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கழுதையோட சத்தம் நின்றுது, அலறல் சத்தம் நிறைய கேட்டுக்கிட்டே இருந்தது. கொஞ்சம் நேரம் ஆகியும் வந்து இவங்க மண்ணை கொட்ட கொட்ட அந்த அலறல் சத்தம் நின்று உடனே கழுதை செத்து போச்சாட்டுக்கு அப்படின்னு சொல்லி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கலான்னு பார்த்தா அந்த கழுதையை ஒரு ஆச்சரியமான செயலை செஞ்சிருக்குது. என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, அந்த கழுதை இவங்க ஒவ்வொரு ஒருத்தராக வந்து மண் கொட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த கொட்டுற மண் எல்லாத்தையும் தான் மேலே உழுவுறத அப்படியே உதறி விட்டுட்டு காலை அப்படியே மேலே தூக்கி பிடுங்கி மண்ணை போட்டு மெரிச்சு மெரிச்சு அது மேலே மேலே வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இது இவங்களுக்கு தெரியவே இல்லை. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கா கிணறு மூடியாச்சு. பார்த்தா கழுதை வந்து மேலே வந்து நிற்கிது, மூடவே இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழுதையுடைய திறமை வந்து இன்னமும் போகவே இல்லை. வயசானாலும் இந்த கழுதை என்னுடைய உயிரை காப்பாற்றுறதுக்காக எப்படி வந்து வேலை செய்து பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கழுதையை வந்து நம்ம வளர்த்தரலாம் அப்படின்னு மறுபடியும் வந்து மண் எல்லாத்தையும் வந்து ஊர்க்காரங்களை சேர்ந்து கொட்ட சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த கழுதை அப்படியே மண்ணை போட்டு கீழே போட்டு மெரிச்சு மெரிச்சு உதறி விட்டு உதறி விட்டு காலை மேலே தூக்கி தூக்கி அந்த மண்ணோட லாஸ்ட் எண்டுக்கு வந்துருச்சு. கிணறும் வந்து மூடிருச்சு. இப்போ அந்த மேலே வந்த கழுதை இனிமேல்ட்டு இங்கே இருந்தால் நம்மளை சாகடிக்கிறதுல இவங்க குறியாக இருப்பாங்களாட்டுக்கு, இதுக்கப்புறம் வந்து நம்ம இங்கே இருக்கிறது வேஸ்ட்டு தான், ஏன்னா இவ்வளோ நாள் வளர்த்த நம்ம விவசாயி நம்ம முதலாளியே வந்து நம்மளை கொல்ல பார்த்துட்டேன், இனிமேல்ட்டு எந்த ஆபத்து வந்தாலும் நமக்கு எதுவும் செய்ய மாட்டான், நம்ம நம்ம உயிரை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த தோட்டத்துக்கு உள்ளே புகுந்து ஓடி போயிடுது இவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு. ஆனால் அந்த கழுதைகிட்ட இருந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம யோசிக்கணும். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் இப்படித்தான் நம்ம வந்து பழி படுகுழியில் வந்து தள்ளி குப்பையும் மண்ணையும் வந்து நம்ம மீது கொட்டி நம்மளை வந்து சமாதி கட்ட பார்க்கும் சில பிரச்சனைகள். ஆனால் அதையெல்லாம் வந்து நம்ம கழுத மாதிரி போட்டு மிதித்து தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா அதை வந்து உதறி தள்ளிட்டு மேலே வரணும். நம்மளை நோக்கி வீசப்படுற ஒவ்வொரு கல்லையும் சாமர்த்தியமாக பிடிச்சி படிக்கல்லாக்கி கொள்ள வேணும். எத்தனை பெரிய குழியில் நீங்கள் வந்து விழுந்தாலும் இதோட நம்ம கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கருதாமல் விடாமுயற்சி அப்படின்ற ஒன்றை மட்டும் நீங்கள் கைப்பிடிச்சி வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து மேலே வந்துடலாம். அதுக்கு இந்த கழுதையோட ஒரு குட்டி ஸ்டோரியே வந்து எக்ஸாம்பிள். இதுலேருந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டதை மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.